அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வினை அறுப்பவன் விநாயகன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். இந்த முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானை நம்ம புதன்கிழமையில் இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ நிலை உயரும் அப்படின்னு சொல்லி நான் தலைப்பு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் விநாயகரை வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டின் செல்வ நிலை உயரும். நீங்கள் எவ்வளவு வறுமை நிலையில் இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மேலே வருவீங்க அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும். நம்ம இறை நம்பிக்கையோட கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்கிறதுனால கண்டிப்பாக முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமையில் இது உங்கள் வீட்டிலையே செய்யலாம். புதன்கிழமை தோறும் உங்கள் வீட்டில் ஒரு விநாயகர் சிலை சின்னதாக வாங்கி வச்சுக்கோங்க. இந்த சிலையோ இல்லை படமோ, விநாயகர் சிலையாக இருக்கலாம், இல்லைன்னா படமாக இருக்கலாம். இந்த விநாயகருக்கு முன் நீங்கள் இரண்டு வெத்தலை, இரண்டு பாக்கு, கொட்டை பாக்கு, அதில் ஒரு ரூபாய் நாணயம், ஒரு ரூபாய் நாணயம் நீங்கள் முடிஞ்சால் இன்னும் வாழைப்பழம் பூ கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். இப்போது இந்த ஒரு ரூபா நாணயம் ரொம்ப முக்கியம். இரண்டு வெத்தலை, இரண்டு பாக்கு, ஒரு ரூபாய் நாணயம், இதை மட்டும் நீங்கள் புதன்கிழமை தோறும் விநாயகருக்கு முன் வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த நாணயம் வச்சதுக்கப்புறம் நீங்கள் தீபாராதனை காட்டணும். இந்த வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஒரு ரூபாயை மறுநாள் எடுத்து, வியாழக்கிழமை எடுத்து அந்த விநாயகருக்கு அருகே ஒரு உண்டியல் ஒன்று வச்சுக்கோங்க. அந்த ஒரு ரூபாயை அந்த உண்டியலில் போட்டுருங்க. இந்த மாதிரி உங்கள் நிலை வாரம் வாரம் செய்யும்போது உங்கள் வீட்டில் வந்து வறுமை நிலை படிப்படியாக குறையும். அப்போது நீங்கள் வந்து உங்கள் நல்லா நீங்கள் ஃபீல், அதாவது ஒருத்தருக்கு செல்வம் மட்டும் எவ்வளவு கிடைச்சாலும் கண்டிப்பாக பத்தாது. உங்களுடைய தேவைக்கு, அதாவது இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை விட நீங்கள் கொஞ்சம் நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு ரூபாய் நாணயங்கள் முழுவதையும் ஏதோ ஒரு விநாயகர் கோவிலில் நீங்கள் கொடுத்துருங்க. இல்லை உங்கள் வீட்டுக்கு அருகே உள்ள விநாயகர் கோவிலுக்கு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கொடுத்துருங்க. இப்படி தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நிறையா செல்வம் பெருகும். இது முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக விநாயகர் பெருமான் உங்களுடைய வினையெல்லாம் அறுப்பான். விநாயகனே போற்றி, வேல முகத்தோனை போற்றி, ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
இந்த மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது விநாயகர் ஸ்லோகம் சொல்லலாம். மேலும் நன்மை அளிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.